பார்த்தால் பசி தீரும், கறி தின்ன முறுக்கேறும், தொட்டால கை மணக்கும், துண்ணு பார்த்தா வாய் மணக்கும், பார்த்தால் பசி தீரும்.
அண்ணே வடிவேலண்ணே, தேரியில நம்ம ஆளுங்களுக்கும் தண்ணி வண்டிக்காரங்களுக்கும் பெரிய தகராறு. பானையெல்லாம் போட்டு உடைக்கிறாங்க. வந்து என்னன்னு பாருங்கண்ணே.
நானு தான் பாத்துறேனே.
அந்த இது போல
இது எதுக்குடா பிஸ்கோத்து பசங்க, போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நீ கடை பார்த்து.
பின்னால வர்ற.
மவராச வடிவேலு, அண்ணன் வடிவேலு, மவராச வடிவேலு, குப்ப வடிவேலு, மவராச வடிவேலு, குப்ப வடிவேலு, அண்ணன் வடிவேலு, அண்ணன் வடிவேலு.
என்ன அமைதியா இருங்க. என்ன இப்ப என்ன காவிரி தண்ணியா கொண்டாந்துட்டேன்? கார்பரேஷன் தண்ணி தானே. கம்முன்னு புடிச்சு போ, கலீஜ் பண்ணாத. புடிச்சு போ, புடிச்சு போ, புடிச்சு போ. தல்வா தல்வா. ஏய் பாத்துங்கடா.
அந்த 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 என்ன அப்படி பண்ணிட்டா?
என்னடா என்ன பண்ணிட்ட இப்போ?
நீ பாட்டுக்கு மந்திரிக்கு போய் இந்த லாரி அங்க எட்டாந்துட்டியா? ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ணுவா?
ஒன்னும் ஆகாது, கவனிக்கடா.
ஒரு காலத்துல பெரிய ரவுடிண்ணே, விளையாடாதண்ணா, அவன் பெரும் புள்ளிண்ணே.
அதான் மந்திரியா போட்டாரு. நம்ம துட்டை வச்சு அவன் விளையாண்டுக்கிறானே. நம்ம கையில வச்ச கரும்புள்ளில தான் இன்னைக்கு அவன் பெரும்புள்ளி ஆனது. இத்த அவன் மறந்துட்டாலும் நீங்க மறந்து போடாதீங்க. மறந்து போட்டீங்க குடிக்கிறதுக்கும் தண்ணி இருக்காது, குளிக்கிறதுக்கும் தண்ணி இருக்காது, இதுக்கு கூட தண்ணி இருக்காது. டாய் குண்டுமணி வாடா.
அண்ணே வரேண்ணே.
சுடுதே. பாலும் பயமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் கோலமயில் போல். ஐயோ சுடுதே. ஐயோ சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா. ஓய், யார் யாதே இது? என்ன பொம்பளை மாதிரி கொலுசு போட்டு வந்துருக்க? யார் யார் நீ?
வெறும் தட்டியா நடந்து வரோம். நான் தான் யா செல்வி.
ஏய், என்ன ஒரு கல்யாணமா ஒரு ஆம்பளை குளிச்சுன்னு சொல்ல கப்புன்னு பூந்துட்டிய. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்பால வந்துருந்தேன்னா அசிங்கமாயிட்டு இருக்கும். போப்பா.
என் சும்மா என் கோஷம் போட்டு நிக்கிறேன். ஊட்டாண்ட குளிச்சு நிக்க சொல்ல பாத்ரூம் தட்டி ஊந்துச்சு. மறுப்பதுல எங்க குளிக்கிறது? அதான் இங்க வந்துட்டேன்.
மறுப்புக்கு நானா கச்சேன்? இந்த கரியம் வானா, நான் போறேன்.
யோ, ஏன் சிலுத்துக்கிற? குறுக்கால் தட்டி வச்சிருக்கல, நீ அப்படிக்கா குளிச்சுக்க, நான் இப்படிக்கா குளிச்சுக்க. சரியான பயந்தான் குளியா கீரிய.
பயந்தாங்குழியா? எனக்கு என்ன பயம்? இந்த பார் மாமா ருஸ்தும் தெரியுதா? ஐயோ தெரியுதே. நீ நாங்கடா இது சட்டு புட்டுன்னு குளிச்சுட்டு போமா.
சரி.
நாமா தண்ணி பயங்கர சூடாடுதே, எட்டு மேல ஊத்திக்கின்னு வெந்துட போகுது. ஐயோ அறிவு கட்ட வடி வேலை வாய வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டியா? உனக்கு எதுக்கு இதெல்லாம்?
யார் கூடயா பேசுனீங்கிற?
என் மனசாட்சி கூட தான் வாட்டர் ஆட்டா இருக்குதுன்னு வார்னிங் கொடுக்கலாம்னா வானாந்து பாத்துமா. ஐயோ கேப்பா இருப்பையா வடிவேலு, பெரிய மனுஷன் மாதிரி பேசி பிளகா வேலை பண்றியே.
இப்ப என்னையா சொல்லுது மனசாட்சி?
அது ஆயிரம் சொல்லும், மனசுக்குள்ள ஆயிரம் போராட்டம். அதெல்லாம் ஒண்ணுக்கு எதுக்கு? கம்முன்னு குளிச்சுட்டு போறியா நீ? ஐயோ ஐயோ என்ன எங்க? ஐயோ என்னம்மா இப்ப நான் சொன்னீங்களே இருக்கு சொல்ல.
எல்லாம் சுத்துதே, வயிற்று வயிற்றுமா வருதே.
ஐயோ இரு இரு இரு. இந்த பக்கம் தொட்டி, அந்த பக்கம் தட்டி. ஐயோ என் சட்டி. சரி சரி சரி, மயக்கமா வருதுன்னா ஒரு இடமா குன்னு தலை. இங்க இங்க என்ன கிடையாது. சுட்ட என்ன என்ன என்ன? ஓகேயா? ஓகே என்ன சுட்டா? ஐயோ வெந்துற போது, எந்திரிமா, எந்திரி எந்திரியா. என்ன என்ன மாட்டிச்சா? இரு இரு, எதுக்கு கண்ணை மூடிக்கா? கண்ணை மூடிக்கா.
வடிவேலு பாத்ரூம்ல பொம்பளை குரல் கேக்குது.
இல்லைங்க குட்டி ஒண்ணு தொட்டியில மாட்டிக்கிச்சு, தூக்கி விடுங்க தூக்கி விடுங்கன்னுது.
காலங்காத்தால ஆரம்பிச்சுக்கினியா? நடத்து நடத்து.
சரி என்ன பேசுறாங்க பாத்தியா? உன் நாளைக்கு என் பேரே கெட்டு போச்சா? நீ என்ன எனக்கு வர வாயில கட்டிக்கிறேன்னு சொன்னா என் லைஃபையே டேமேஜ் பண்ணிட்டியா, பேர் கெட்டு போச்சா?
அதான் கெட்டு போச்சுல்ல, என்ன கண்ணாலும் கட்டிக்க.
இந்த காரியம் வேணாம், என் தங்கச்சி கல்யாணம் ஆகாத, அதை பத்தி பேசுறதா இல்ல.
அது கண்ணால் ஆனதுக்கு அப்புறம் என்ன கட்டிக்கிறியா?
அது அப்பால பாத்துக்கலாம். இப்ப நான் வர்றேன்.
நான்
இங்கே குந்தினுக்காடா, ஆளை விட்டு ஒச்சி எடுத்துன்னு போக சொல்றேன். உன்னால நான் குளிக்காத.
இந்தாப்பா அந்த தங்க மீன் விலைக்கு தரியா? எவ்வளவு பணம்னாலும் தர.
எதுக்கு?
திங்கிறதுக்கு தான்.
யோ துன்றதுக்கா? அந்த தங்க மீன் வேற மீனியா? இது அக்கா மீன் ஆசையா வளர்க்கறது, வெட்டுறதுக்கு இல்ல. தெரியுதா? நீ அடுத்த காலி பண்ணு.
இங்கதான். டிரைவர் கோழி வாங்கிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ண.
நான் வெயிட் பண்றேன், நீ கோழியை கரெக்டா வெயிட் போட்டு வாங்கிட்டு வாடா.
<laughs> நான் எத்தனை வருஷமா சமையல் பண்றேன், நான் பார்க்காத கோழியா?
நீ பார்க்காத கோழியா? நீயே ஒரு கோழி பைய.
இந்தாப்பா கால் கிலோ அரை கிலோ ஒத்துங்க. இந்தா 2 கிலோ ஒரே கோழி.
அடாடாடாடா, இந்த மாதிரி வந்தா பரவாயில்லையே, எல்லாம் சில்லறை காசால வருது. யோ நீ இத பாத்துக்கியா, கிலோ கணக்குல வந்திருக்குது. ஒரு கோழி, ஒரே கோழி 2 கிலோ. 2 கிலோ. கொஞ்சம் குறைத
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து தாயா போடுறேன்.
அது இல்லையா, ஒரே கோழி 2 கிலோ போட சொன்னா நீ என்ன துண்டு துக்குடையெல்லாம் போடுற?
இதுல 1.5 கிலோ தான் இருக்கா, இன்னொரு 1/2 கிலோ போட தேல.
இந்த டுமுக்கா குடுக்கறது டம்கா குடுக்கறது என்கிட்ட வேணாம். ஒரே கோழி 2 கிலோ போடு, இல்லாட்ட வேற கடையை பாத்துக்கிறேன்.
ஐயோ இரு இரு, காலங்காத்தால வந்துட்டு போனி பண்ணாத போறீங்க. உனக்கு என்ன இப்ப ஒரே கோழி 2 கிலோல ஓணும், அவ்வளவுதானே? பார்த்தா கோயா மாதிரி தான் இருக்கிறான்.
பாத்தியா, கரெக்டா 2 கிலோ போதுமா?
நிறுத்தப்பா. ஒரே கோழி 2 கிலோ கேட்டா நீ 2 கோழியை போட்டு 2 கிலோ காமிக்கிறிய.
நாயா அடம் பூச்சிக்கின்னு, இது ரெண்டும் ஒரு கோழி தான்யா.
வடிவேலு, எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது நான் தான். 3ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னை அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது.
கொஞ்சம் கஷ்டப்பட்டா ஏமாத்தலான்றியா? அத மாதிரியா இந்த ரெண்டு கோழியும் ஒண்ணுதான்.
அது எப்படி?
நான் புரியாத பேசினேன். இந்த கோழி பெருசாரு சொல்ல உரிச்சது, அதே கோழியை சின்ன வயசுல புடிச்சு உரிச்சது. இது ரெண்டு ஒண்ணு தானே?
ஓஹோ, அப்படியா? ஏப்பா இத முதவே சொல்லக்கூடாதா? நானா இருக்க கண்டு புரிஞ்சுக்கிட்டேன். இதே ஒரு மாங்காய் மடையினா இருந்தா விசாரிக்காம கொள்ளாம வாங்கிட்டு போயிருப்பான்ல. வியாபாரத்துல ஒரு டெக்னிக் வேணுப்பா. வெட்ட வேணா, நானே வெட்டிக்கிறேன்.
அப்படியா?
போடு. எவ்வளவு பருவா?
35 45 ஒரு 80 பா.
இந்தா.
ஆ குட இந்தா.
எதனா சொல்ற கூட்டு.
மூளை வேணுமா?
வா போலாம்.
என்னடா ஐயா சொன்ன மாதிரி 2 கிலோ கோழி வாங்கினியா இல்ல அதுலயும் கம்சன் அடிச்சிட்டியா?
கமிஷன் அடிக்கல. 2 கிலோ ஒரு கோழி.
டேய், என்ன என்ன குருடன்னு நினைச்சிட்டியா? இது எத்தனைடா?
ஒரு கோழி.
இது மொத்தம் டேய், இது எத்தனை கால்ரா?
ஒரு கோழி. ஒரு கோழி. 2 காலு.
இது மொத்தம் அடே, என்ன என்னடா குழப்பற நீ?
2 காலு. ஒரு கோழிக்கு 2 காலு. அட வடிவேலு தானே சொன்னா.
வடிவேல் என்ன பெரிய கம்ப்யூட்டரா? வா நான் கேக்குறேன். இந்தப்பா கசாப்பு, ஒரு லூசு பையனை கோழி வாங்க அனுப்புனா நீ ஏமாத்துறதா? 2 கோழியை ஒரே கோழின்னு சொல்லி நீ எப்படி விற்கலாம்?
என்ன படிச்சுக்கிற?
கோழி வாங்குறதுக்கெல்லாம் டிகிரி முடிச்சுட்டு வருவாங்களா?
இல்லையா, அவர் 3னாரு, நீ என்ன படிச்சுக்கிற கேட்ட.
2.
அப்ப உனக்கு வேற மாதிரி சொல்லணும். பார், அங்க ஒரு சின்ன பையன் போட்டாரு, தெரியுதா? அது யாரு?
தெரியுது. தெரியலையே,
அது நான் தான் 7 வயசுல எடுத்தது. பக்கத்துல ஒரு ஆள் போட்டாரு, அது யார் தெரியுதா?
அது நீதான்.
தெரியுதா? 27 வயசுல எடுத்தது. அது சின்ன வயசுல எடுத்த படம், இது 27 வயசுல எடுத்த படம். அதே மாதிரி இந்த கோழி பெருசாரு சொல்ல உச்சது, அதே கோழி சின்னதாருக்கு சொல்ல உச்சது, அதே பெருசாருக்கு சொல்ல உச்சது இதே.
எப்படி எப்படி?
இந்த கோழி சின்ன வயசுல உச்சது, அதே ரெண்டு ஒண்ணு தானே.
ஐயோ, ரொம்ப குழப்புறீங்களே ஐயா.
அத விவரமா சொல்றாருல
ரத்தம் வேணுமாப்பா?
டேய் குச்சி கணக்கு தலையா, உனக்கு தாண்டா ரத்தம் இல்ல. கசாப்பு, இவனுக்கு ரத்தம் ஏத்து.
டிரைவரு.
டேய், இப்ப நான் என்ன வண்டி ஓனர்னு சொன்னா இதான் சமயம் டிரைவர் டிரைவர் நக்கல் பண்றியா நீ?
சரி சரி வா, முட்டை கடைக்கு போலாம்.
எந்த குட்டை கடைக்கு நான் வரலடா. கோழி குழப்பமே என்னால தாங்க முடியல. இனி உன் கூட நான் வந்தா காரை எவனாவது மேல விட்டுருவேன்.
வண்டியை ஓடிச்சது வெளியே வாடா சோமாரி.
கேப் மாறி
மல்லு மாறிய
கருமாரி.
அது சாமி பர்றா முச்சமிக்கு செய்யறது செஞ்சுட்டு உள்ள உக்காந்து நிக்கிறியா? வெளியே வாயா.
வாயா வெளிய.
வாயா.
அந்த நானு
ஏய் கம்முனு கட்டுறா, பூச்சி நச்சு முச்சிட போறாங்க. என்னைய மாதிரி பாடியா இருந்தாலும் பரவாயில்ல.
ஏய் கம்முனு கட்டுறா. ஏய் ஏய்
ஏய் யாரா நீ?
இவன் தாங்க கசாப்பு வள்ளிக்குப்பம் வடிவேலு,
பயங்கரமானவன்.
அது சரி, வீட்டுக்குள்ள ஏன் வந்து கத்துற?
வெளிய வந்து கத்துனா கேட்காத. அதான் யோ, சோறு போடுற லட்சுமி அத்தை எட்டி வச்சு படாத இடத்துல பட்டு ஒஞ்சி போச்சு.
விஷயம் என்ன?
அதே
எந்த லட்சுமி?
இவர் தள்ளின்னு போய் தேய்க்கிற லட்சுமி இஸ்திரி பொட்டி வண்டி அத்தை உடச்சிட்டியே. ஒரு 1000 ரூபாய் கூட நாங்க தகராறு இல்லாத போடுறோம்.
முதலாளி அவன் காசு கேட்கறான், ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து துரத்துங்க.
அடச்சே, அறிவேட்டவன 1000 2000ங்கிறது உனக்கு சாதாரணமா இருக்கா? நான் கீழே இறங்கி வர்றேன்.
இந்தப்பா பணம் கொண்டு வந்து கொடுப்பாரு, கார் கண்ணாடி கண்ணாடி உடைச்சிடாதீங்க.
வாங்க வாங்க வாங்க, கப்புன்னு பணத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா போடலாம், வேலை நிறைய இருக்குதுங்க.
யோ, உன் ஆளு செஞ்ச வேலைக்கு அவன்ல எனக்கு கொடுக்கணும், என்னமோ நான் கொடுக்கணும்ன்றிய. எல்லாரும் வெளியில போங்க.
முதலாளி என்னங்க நீங்க பணம் கொடுப்பீங்க நம்பி நான் சொல்லிட்டேன். கையில கட்ட வச்சிருக்கான், பட்டுன்னு கண்ணாடி உடைச்சிட்டான்னா.
ஐயோ,
ஐயோ, கண்ணாடி எல்லாம் உடைச்சிட்டா நீ. போற போக்க பார்த்தா ஹெட்லைட்டே கை போல இருக்க, கை வச்சிட்டியா நீ? பேக் கண்ணாடி உடைச்சிட்டான். முதலாளி அப்ப ஹெட்லைட்டு.
ஐயோ,
நிறுத்துறா.
நீ துட்டு தரா கண்டே உன் வண்டியில தொண்டி அம்பாசிடர் வண்டி அடிக்குது பார் நொண்டி.
என்ன ரைம், எங்க இருந்து என்னத்த வருது இதெல்லாம்?
வாயில இருந்தாடா ஒட்டின்னு போடா பேமானே, ஒட்டின்னு போடா. டேய்
போங்கடா இதெல்லாம் ஒரு டயர்னு உருட்டிட்டு போறானுங்க பாரு.
போங்கடா. கூட்டிட்டு போ.
ஐயோ,
இப்ப திருப்தியா உங்களுக்கு? போங்கடா. என்ன முதலாளி காரை அநியாயத்துக்கு உடைச்சிட்டு போயிட்டானுங்க.
அடச்சே, ஒவ்வொன்னா சொல்லி அவங்கள உடைக்க வச்சுவிட்டு இப்ப நியாயம் பேசுறான். நியாயம்.
நின்னாங்கடா இது ராத்திரில கூட வேர்க்குது. என்ன தமிழ்நாடு இது? என்ன என்ன
காதுக்குள்ள என்னமோ கொடையுது.
தமிழ்நாடு தான் கொடிது.
தமிழ்நாடு எப்படியா கொடையும்?
பாட்டு பாடுகிறாங்களே,
என்னன்னு
செந்தமிழ்நாடுன்னு சொல்ல சொல்ல தேன் வந்து பாயுது காது உள்ளோன்னு.
நல்லா பாடி இருக்கானே, யாரு?
பாரதி பாரதி.
ரெண்டு பேரா?
ஓ, தண்ணி போட்டா எல்லாம் ரெண்டா திரும்ப உனக்கு. பாரதி யார்?
அதான் யார்?
யோ, என்ன உனக்கு பாரதி தெரியாது? தில்லகன்ல ஊடியா?
பாரதியாருக்கு நம்ம திருலகண்ல கூட
உனக்கு உன் வீடுன்னு தெரியாது, பாரதி வீடுன்னு தெரியாது. பத்தியா உன் வண்டியை கொண்டாந்து என் வீட்டாண்ட நிறுத்திக்கிற. போயா போயா வீட்டுக்கு போயா, பொண்ணு தனியா இருக்கான். இன்னைக்கு இஞ்சி போ, நீ வீட்டுக்கு போய் சேர மாட்டா. ராத்திரி இங்கே படுத்துன்னு இருந்துட்டு காலைல போ. தெரியுதா? ராத்திரி தாகத்துக்கு பத்துமா உனங்க?
போதும்.
ம், ரொம்ப குடியாத இந்த புட்டி.
முடியல.
யாராஜா யாராது என்ன முதுகுல முதிக்கிட்டு தண்ணியில இருக்கிறேன் கேரள பிச்செல்லாம் பாக்குறியா? யாராஜா யாராஜா காட்டு கருப்பா? எனக்கு அதெல்லாம் பயமா கிடையாது. குவநதி ஆண்ட குப்பை மேட்டினில சைடுல எருமைங்கோ சேத்தினில கப்பு தாங்காம நாங்க ஊத்திக்கின்னு கவுண்டச்சி பட்டுக்குவோம் ஏத்திக்கின்னு ஆச்சு. அணைய மாட்டேன், எண்ணெய் ஜாஸ்தி ஊத்திட்டுனா.
என்னையா ஊத்துற? தண்ணிய ஊத்திக்கின?
யார் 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 அது? மன்சாச்சியா?
ஆமா
நீ தானா அப்ப என்ன முதுகுல மெச்சது?
ஆமா.
நான் தப்பு பண்ண சொல்லலாம், என்ன தொந்தரவு பண்ணி நிக்கிறியே. இந்த வாட்டி ஏன் தப்பு இல்லை, அந்த பொண்ணு தான்.
எந்த பொண்ணு
இன்னும் ஒரு பொண்ணு தான் எப்பவும் என்ன தொந்தரவு பண்ணினே இருக்குது. தினைக்கும் தொந்தரவு பண்ணுதே இந்த செல்வி பொண்ணு. இன்னைக்காவது மந்தலான்னு ஏத்திக்கினா மானா வரியாது நினைப்பா வருது.
வருதா?
தப்பு இல்ல.
இல்ல.
மனசாட்சிய மனசாட்சி கூட பேசினா பாரம் குறையும்னு வாங்க. பாரம் கூடி போச்சேம்மா.
ஏயா, உள்ள இவ்வளவு ஆசைய வச்சுக்கின்னு வெளியில வித்த காட்டுக்குன்னு திரியிறியா? இரு, உன்னை ஒரு வழி பண்றேன்.
இன்னாடி செல்வி, காலங்காத்தால குளிச்சுக்கிட்டு நிக்கிற? என்ன ஒரு தின்சாக்குற?
அது அது வந்து நேத்து ராத்திரி ஊரடங்கினதுக்கு அப்பால அவர் வந்தாரு.
அவருன்னா?
என்னை கட்டிக்க போறவரு, கசாப்பு கடைக்காரரு. ஏண்டி சொல்லு விடுற? சொல்றதுக்கு எனக்கே வெக்கமா இருக்கு.
காலங்காத்தால என் ஊட்டாண்ட உனக்கு என்ன வேலை என்ன வேலைன்ற?
சரியா பாரியா, நீ நிக்கிறது என் வீடு.
உன் வீடு இங்க எப்படி வந்தது? பக்கத்து வீட்டை காணோம். நான் எப்படி உன் வீட்டாண்ட வந்தேன்?
எப்படி வந்தியா? என் வீட்டு திண்ணையில என்னையே படுக்க வச்சுட்டு நீ வீட்டுக்குள்ள போறப்பவே தெரியும் நீ ஏதோ ஜிகால்ஸ் பண்ண போறேன்னு. பரவாயில்லை, மன்னிச்சிட்ட மாப்பிள.
வடிவேலு பயங்கரமான ஆளு பாரு. பந்த போடுறதுக்கு முன்னாடி பாய விரிச்சிட்டியா? எல்லாம் பாப்பா சொல்லிடுச்சு.
எல்லாம் பாப்பா சொல்லிச்சேன்னா இந்த வயசுல கேட்டுனியா? இந்த பார், நெஞ்ச தொட்டு சொல்லி நான் உன்
தொட்டு சொல்றியா? பத்தியா பாசிமணி டாலருங்க.
ஆமா எனக்கு என்ன தெரியும்? நான் ஐயோ
இதுல இருந்து இனா தெரியுது.
நல்ல சைனிங் மூஞ்சி தெரியுது.
அடிச்சி, நீயும் நானும் இவ்வளவு நெருக்கமா இருந்தோன்னு பிரியுதாயா?
கூச்சமா இருக்குது. நான் என் மனசாட்சிக்கு விரோதமா எதுவுமே செய்ய மாட்டேன்.
நீ குடிச்சிருக்க சொல்ல மனசாட்சி தூங்கிச்சியா? நீ முழிச்சுக்கின்னு இருந்து என்ன நான் பண்ணிட்டு போயா.
ஐயோ மனசாட்சி பாமா, நீ தூங்கிட்டியா? என்ன நடந்தது
சொல்லட்டுமா? ராக்கோழி கூவும் நேரம் நம்ம ராசாங்க ஆயி போச்சு.
இந்த பாட்டு எனக்கு எப்படி தெரியும்? ஐயோ ஐயோ, நான் வைக்கு வந்துட்டேனே. எனக்கு பச்சை தண்ணியில குளிச்சது பாழா போச்சே.
ராக்கோழி கூவும் நேரம்.
கத்தியும் தீட்டிக்கணும், கொஞ்சம் புத்தியும் தீட்டிக்கணும், கறியும் கொத்திக்கணும், கொஞ்சம் கவிதையும் கத்துக்கணும்.
மச்சான் மச்சான்,
யார் பண்ணி எங்க வந்து வந்துக்கிறேன்? யாருன்னு?
என்ன மச்சான், எனக்கு தெரியல மச்சான். நான் தான் மச்சான், மச்சான் மச்சான்.
ஏய், மூச்சுக்கு முன்னூத்தப்பா மச்சான் மச்சான்ற, நீ யாரு? எந்த சைடுல மச்சான்?
என்ன மச்சான், நம்ம டொம்மை குப்பத்துல இருந்தாரே பல்லெடுப்பா.
கொடுவா மிஸ் கோவிந்தா, நம்ம தண்டையார்பேட்டை தோட்டா கட்டினால.
அவருக்கு 3 பசங்க.
ஆமா, நினைப்பு வருது.
வருதா?
சப்பி சதாசிவம், சல்பேட்டா மாணிக்கம், சொண்டி சோரி சுந்தரம். இதுல இந்த சொண்டி சோரியும் சல்பேட்டாவையும் போன வருஷம் தான் பார்த்தேன். சப்பி தான்
பார்த்தது இல்ல, நான் தான்
என்னடா இப்படி ஆகி போட்டா அடையாளமே தெரியல. ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கின்னு சின்ன வயசுல ட்ரெஸ் எல்லாம் சுத்தி நிற்பியா, இப்ப என்ன பண்ற?
ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
தமாஷா பேசுறியா? அவன் பயப்படாத. இந்தா எங்க வந்த?
உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, நம்ம ஊரை விட்டு போடக்கூடாது பாரு, அதான் கண்டுக்கிட்டு போலான்னு வந்தேன்.
இப்ப என்ன பண்ணி நிக்கிற நீ?
கட்டிக்கிட்டு இருக்கேன், கண்ணாலம் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏய்
5 வருஷத்துல 7 புள்ளைய பெற்றிருக்கேன். இப்போ என் பொஞ்சாதி கேரிங்.
போங்கடா அறிவு கட்டவனுங்களா, தலையில தொப்பிய மாட்டேங்கன்னு லாடு மாதிரி சுத்தி நிக்கிறிய. தெருவுக்கு தெருவு, சவுருக்கு சவுரு, சோப்பு முக்கோணம் போட்டு வானா வானான்னு கவர்மெண்ட் சொல்லி நிக்கிறானே, அத்த பாக்குறது இல்லையா?
அதெல்லாம் பார்த்தா ஆமா மச்சான், நம்ம கையில என்ன இருக்குது? புள்ள குட்டிக்கு பகவானா பார்த்து குடுக்கறத.
ஆஹா, பகவான் குடுக்குறான்னா ராத்திரி பொண்டாட்டி ஏன்டா தொந்தரவு பண்றீங்க, அவரே குடுக்கட்டுன்னு விட்டுற வேண்டியதானே.
டமாசா பேசுற மச்சான்.
தமாசா கீதாடா உங்களுக்கு? பொண்டாட்டி என்ன புள்ள காய்க்கிற மிஷின் நினைச்சு நிக்கிறீங்களா? நான் கண்டி உன் பொண்டாட்டி இருந்தான்னு வச்சுக்க, எட்டின்னு இடுப்புல மிச்சிட்டு இருப்பேன், ஏழுல ஒன்னாட நின்னுட்டு இருக்கேன்.
தெரியும் தெரியும் டமாசா பேசுறிய. என் பொண்டாட்டி எல்லாம் அப்படி இல்ல. இப்போ ஊட்டாண்ட போனேன்னு வச்சுக்க, அப்படியே கட்டி புடிச்சுக்கிட்டே.
ஏய், எங்கெங்க வந்து எச்சு பண்ணி நிக்கிறீங்க? பாடு போடா.
என்ன மச்சான் போ போங்கிறிய, உன் கூட இருக்கலாம் தானே வந்துக்கிறேன்.
ஏய் கையெடு, நீ சரியில்லை போ.
சார்
வந்துகிறாரு ஆபீசரு.
யாரு?
உன் பகவான் தோட்டத்துக்கு தோட்டக்காரு. வா.
அங்க குடும்ப கட்டிங் ஆபீசரு வணக்கம்.
வணக்கம்.
எங்க இந்த பக்கமா காண்றது இல்ல?
எங்க ஆளுங்களை அனுப்புறேன்னு சொல்லிட்டு அனுப்பவே இல்ல.
எங்கங்க
எங்க உங்களை மாதிரி விவரமான ஆளுங்க எடுத்து சொன்னாதானங்க ஜனங்க வருவாங்க.
நீங்க வர்ற சேதி தெரிஞ்சதும் அவன் காட்டவே மாட்டான்றான், தலைய கப்புன்னு காணாத போடுறானுங்க.
எப்படி சொன்னா எப்படிப்பா? இது நம்ம சேரிக்கே கேவலம்ப்பா.
அப்ப நீ பண்ணிக்கோ.
முடியாது முடியாது.
ஏன்
ரெண்டு வாட்டி எப்படி பண்ணிக்கிறது? அதையும் வாங்கி குடிச்சிட்டேன்.
இப்ப என்ன பண்றது?
நான் தான் பண்ணிக்கிட்டேன். எனக்கு இன்னும் கல்யாணமா ஆகல.
அதானா
வேற யாராவது தேட வேண்டியதுதான். கரெக்டு பார்ட்டி இதுதான்.
நானா?
பின் யாரு? ஏற்கனவே ஏழாம் பொண்டாட்டி எட்டாவது கேரிங்க. வீட்டுக்கு போனா கட்டி பொச்சு இம்முன்னு முத்தம் கொடுக்குறான். இட்டும் போங்க கன் பார்ட்டி.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
என்ன அதெல்லாம் இல்ல.
அப்புறம் எப்படி ஏழு? நீங்க இட்டும் போங்க சார்.
இந்தா, நான் உங்க அப்பா மாதிரி பெரியவர் சொல்றேன், ஒழுங்கா பண்ணிக்கப்பா.
பண்ணிக்க.
ஐயோ, எனக்கு ஒண்ணு வேணான்னு விட்டுருங்க.
என்னங்க?
இருங்க இருங்க, பூடுமா பாட்டு இட்டாரான்.
எந்த ஆபீசரை வடிவேலு விட்டுருமா, இஷ்டத்துக்குன்னு வந்துடும். கம்முன்னு இரு. அப்பா.
என்ன மச்சான் இங்க நின்னு நிக்கிற? ஆபீசர் ஆபரேஷன் காத்து நிக்கிறாரு, வா.
மச்சான் மச்சான் மச்சான், எனக்கு ஆபரேஷன் வேணாம் மச்சான். எனக்கு கத்திக்கானாலே பயம்.
கத்தி பயம்னா மீசை எப்படி ஒதுக்குற? வாயா, ஆம்பளைக்கு ஆபரேஷன் ஒன்னும் இல்லையா, எறும்பு கச்சா மாதிரி. வா வா வா.
எறும்பு வேணா புடிச்சு கையில உடுக்க அடிச்சுக்கிட்டோம். ஆனா எனக்கு ஆபரேஷன் வேணாம்.
ஏய், ஆபரேஷன் என்ன சும்மா செஞ்சு சொல்றாங்க? 60 ரூபாய் பணம், 5 கிலோ அரிசி. அரிசினா அரிசி, என்ன மாதிரி அரிசி? பொன்னி அரிசி. பிரியாணி போட்டா பின்னி எடுத்துடும். வா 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 வா.
பிரியாணி வேணாம், ஒண்ணு வேணாம், ஆளை விடு.
என்னயா இது பொம்பளை மாதிரி பாடி போட்டு நிக்கிற?
அது என் பொஞ்சாதி பாடி.
இது பொண்டாட்டி பாடி, இது யாரு பாடி? ஏய் கைதா, என்னாண்ட வேஷம் கட்டியா? தோட்டத்துக்கு சொல்லிடுவேன் தெரியுதா?
நீ தான் தொட மாட்டேங்கிறிய, அதுக்காக தான் இந்த வேஷம்.
சரி, என்னாண்ட வேஷம் கட்டிட்டா ஆபீஸ் ரெண்டு என்ன கட்ட போற? பேண்டேஜா? ஆபரேஷன் தான் போ.
என்ன இது? நீ ஏதாவது சொல்லி அனுப்பியா? என்ன காப்பாத்தியா?
இப்ப தெரியுதா? இனிமே இது மாதிரிலாம் செய்வியா?
மாட்டேன். இந்த பீட மேல சத்தியமா சொல்றேன்.
இந்த சத்தியத்தை நம்ப வேண்டித்தான். இரு, காப்பாத்துறேன். ஆபீசரா, இந்த பையன் ஏற்கனவே 5 கிலோவும் 60 ரூபாய் வாங்கிட்டான் போலுக்குதே.
என்னப்பா வடிவேலு,
நீங்க வெறும் கையோட போக வேண்டியதான். அப்படியே 5-6 வீடு பார்த்துன்னு போயிடுங்கய்யா.
போயிட்டு வரட்டுமா? வாங்க.
ஏயா, நாளைக்கு நம்மளுக்கு கண்ணால ஆனா நாம் இருவர் நமக்கு இருவர் தானா?
அத்தியம் என்ன கேக்குற? நீ தானே சொன்ன எல்லாம் ஆண்டவன் கையில இருக்குதுன்னு. அவர் கையில சொல்ல, அவர் பாத்துக்குவாரு. போ போ. பயங்கர பீடா. இத்த போட்டுன்னு பேசின்னு இருந்தா நீ கவுத்திட்டு இருப்பான்.